SUPPORT T N P S C உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம இன்னைக்கு பார்க்க போறது நடப்பு நிகழ்வுகள் இருபத்தி ஏழாம் தேதி பதினோராம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் பார்க்க போறோம். இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா நம்ம சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக என்ற அடிப்படையில தான் இதனுடைய வினா விடைகளை நம்ம உருவாக்கி இருக்கோம். இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஏன்னா நமக்கு எப்பவுமே குரூப் ஃபோர் குரூப் டூ எல்லாத்தையுமே பாத்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதை ரிலேட்டிவான சில கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டுட்டு தான் இருக்காங்க. இதுதான் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா இதுக்கு முன்னாடி கேட்ட வினாக்கள் வச்சு நமக்கு சிலபஸ் கொடுத்துருக்கிறத வச்சுதான் நம்ம வந்து இந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதை போலதான் வந்து எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கரண்ட் அஃபேர்ஸ்ல நீங்க எல்லாத்தையும் மோஸ்ட்லி வந்து எழுதி வச்சு படிங்க. எழுதி வச்சு என்னால படிக்க முடியாதுங்கிறவங்க அட்லீஸ்ட் காதுலயாவது கேளுங்க. ஏன்னா நமக்கு நியூஸ் பாக்குற பழக்கம் நிறைய பேத்துக்கு இல்ல. ஜென்ஸ் எல்லாம் கூட ஓரளவு நியூஸ் எல்லாம் பாத்துறாங்க. ஆனா இந்த T N P S C படிக்கக்கூடிய பெண்கள் வந்து நியூஸ் பாக்குற பழக்கம் இல்லாததுனால நிறைய விஷயம் அவங்களுக்கு தெரியாமலே போயிருது. அப்படி இருக்கிறவங்க தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாவே பாருங்க. அட்லீஸ்ட் காதுல வாங்கக்கூடிய விஷயங்களாவது எக்ஸாம்ல உங்களுக்கு கை கொடுக்கும், சரிங்களா? இது மட்டும் இல்லாம நமக்கு குரூப் ஃபோருக்கு test batch, free test batch வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்பதான் ஒன் வீக் முடிஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து இப்ப நேத்து தான் டெஸ்ட் எழுதியிருக்காங்க. இதே போல அடுத்தடுத்த கிளாஸஸ்லயும் நீங்க டெஸ்ட் அட்டன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த டெலிகிராம்ல ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் டெலிகிராம் குரூப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தேசிய சட்ட சேவைகள் ஆணையத்தின் நிர்வாக தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? தேசிய சட்ட சேவைகள் ஆணையத்தின் நிர்வாக தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் நீதிபதி விக்ரம்நாத். துயரத்தில் உள்ள பெண்களுக்கு உடனடி உதவி மற்றும் ஆதரவை வழங்குவதற்காக தேசிய மகளிர் ஆணையம் அறிமுகப்படுத்தியுள்ள புதிய கட்டணமில்லா உதவி எண் எது? துயரத்தில் உள்ள பெண்களுக்கு உடனடி உதவி மற்றும் ஆதரவை வழங்குவதற்காக தேசிய மகளிர் ஆணையம் அறிமுகப்படுத்தியுள்ள புதிய கட்டணமில்லா உதவி எண் one double four nine zero. இந்த மாதிரி கொஸ்டின் வந்து ப்ரீவியஸ்ல கேட்டிருக்காங்க. பட்டுப்புழு வளர்ப்பு ஆராய்ச்சி, புதுமை மற்றும் நிலையான பட்டு தொழில் மேம்பாட்டில் உலகளாவிய ஒத்துழைப்பை ஊக்குவி ஊக்குவிப்பதற்காக நடைபெற்ற பதினோராவது பாக்ஸா சர்வதேச மாநாடு கல்ச்சரைஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எந்த நாட்டில் நடைபெற்றது? ஜார்ஜியா. பட்டுப்புழு வளர்ப்பு ஆராய்ச்சி, புதுமை மற்றும் நிலையான பட்டு தொழில் மேம்பாட்டில் உலகளாவிய ஒத்துழைப்பை ஊக்குவிப்பதற்காக நடைபெற்ற பதினோராவது பாக்ஸா சர்வதேச மாநாடு கல்ச்சசரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எந்த நாட்டில் நடைபெற்றது? ஜார்ஜியா. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேட்டோ அமைப்பு சாராத முக்கிய நட்பு நாடாக அறிவித்துள்ள சவுதி அரேபியாவிற்கு எதிர்காலத்தில் வழங்குவதற்கு ஒப்புதல் அளித்துள்ள போர் விமானம் எது? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேட்டோ அமைப்பு சாராத முக்கிய நட்பு நாடாக அறிவித்துள்ள சவுதி அரேபியாவிற்கு எதிர்காலத்தில் வழங்குவதற்கு ஒப்புதல் அளித்துள்ள போர் விமானம் எஃப் தேர்ட்டி ஃபைவ். நேட்டோ அமைப்பு சாராத முக்கிய நட்பு நாடு என்ற அந்தஸ்தை பெறும் எத்தனையாவது நாடாக சவுதி அரேபியா மாறும்? இருபதாவது. இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் பிராந்திய பாதுகாப்பிற்காக நடைபெற்ற கொழும்பு பாதுகாப்பு மாநாட்டின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அளவிலான கூட்டம் எத்தனையாவது கூட்டமாகும்? இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் பிராந்திய பாதுகாப்பிற்காக நடைபெற்ற கொழும்பு பாதுகாப்பு மாநாட்டின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அளவிலான கூட்டம் எத்தனையாவது கூட்டம்? ஏழாவது கூட்டம்.
கொழும்பு பாதுகாப்பு மாநாட்டின் ஏழாவது என்எஸ்ஏ கூட்டத்தில் மதிப்பாய்வு செய்யப்பட்ட ஐந்து துறைகளில் கீழ் ஐந்து துறைகளில் கீழ்கண்டவற்றுள் எது பொருந்தாது? கொழும்பு பாதுகாப்பு மாநாட்டின் ஏழாவது என்எஸ்ஏ கூட்டத்தில் மதிப்பாய்வு செய்யப்பட்ட ஐந்து துறைகளில் கீழ்கண்டவற்றுள் எது பொருந்தாது? விவசாய மேம்பாடு. தமிழக முதல்வர் கோவையில் அமைக்கப்பட்டுள்ள எந்த பூங்காவை திறந்து வைத்தார்? தமிழக முதல்வர் கோவையில் அமைக்கப்பட்டுள்ள எந்த பூங்காவை திறந்து வைத்தார்? செம்மொழி பூங்கா. தமிழக முதல்வர் கோவையில செம்மொழி பூங்காவை திறந்து வச்சிருக்காரு. முந்திரி கொட்டைகளின் ஆரோக்கிய நன்மைகளை எடுத்துக்காட்டும் வகையில் தேசிய முந்திரி நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது? முந்திரி கொட்டைகளின் ஆரோக்கிய நன்மைகளை எடுத்துக்காட்டும் வகையில் தேசிய முந்திரி நாள் நவம்பர் இருபத்தி மூன்று அன்று கொண்டாடப்படுகிறது. உடல்நல பாதுகாப்பு திட்டத்தில் பெறப்படும் மருத்துவமனையில் பெறப்படும் மருத்துவமனையில் படுவோர் அனுபவிக்கும் துன்ப குறைவினை எவ்வளவு சதவீதம் உறுதிப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது? உடல்நல பாதுகாப்பு திட்டத்தில் பெறப்படும் மருத்துவமனையில் படுவோர் அனுபவிக்கும் துன்ப குறைவினை எவ்வளவு சதவீதம் உறுதிப்படுத்த திட்டமிட்டுள்ளது? அவங்களுடைய ஃபீட்பேக் பத்தி தெரிஞ்சுக்க, பத்து பர்சன்டேஜ். கிரிக்கெட் வீரர் திருஷ் கோமினி சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தின் எந்த பிரச்சாரத்திற்கான விளம்பர தூதராக நியமிக்கப்பட்டுள்ளார்? கிரிக்கெட் வீரர் திருஷ் கோமினி சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தின் எந்த பிரச்சாரத்திற்கான விளம்பர தூதராக நியமிக்கப்பட்டுள்ளார்? Bus first. இந்திய வானிலை ஆய்வுத்துறை பொறுத்துக்க கொடுத்திருக்காங்க. இந்திய வானிலை ஆய்வுத்துறை எச்சரிக்கைகளும் அது குறிக்கும் மழை அளவும் இருபத்தி நாலு மணி நேரத்துல. பச்சை அப்படின்னா பச்சை அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா அறுபத்தி நாலு மில்லி மீட்டர். மஞ்சள் அப்படிங்கிறது வந்து அறுபத்தி நாலு புள்ளி அஞ்சு டு நூத்தி பதினஞ்சு புள்ளி அஞ்சு மில்லி மீட்டர். ஓகேங்களா? பச்சை மட்டும்தான் இருக்கலே ரொம்ப கம்மியா இருக்கு. அடுத்து பாருங்க, ஆரஞ்சு அப்படிங்கிறது வந்து நூத்தி பதினஞ்சு டு இருநூறு, ஆரஞ்சு வந்து அதிகமா இருக்கு. சிவப்பு பாத்தீங்க அப்படின்னா இருநூத்தி நாலு புள்ளி அஞ்சு, இருக்கிறதுலயே பச்சை கம்மியா இருக்கு. மஞ்சள் அதை விட கொஞ்சம் அதிகமா இருக்கு. ஆரஞ்சு அதை விட அதிகம், சிவப்பு அதை விட அதிகம். ஓகேங்களா? அந்த மாதிரி ஆர்டரை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா டேட்டா நமக்கு அந்த அளவுக்கு கரெக்டா அக்யூரா நம்மளால சொல்ல முடியாது. ஆனா பொறுத்துகளை ஒரு வேளை கேட்டுட்டாங்க அப்படின்னா அப்ராக்சிமேட்டா நமக்கு தெரியணும். சரிங்களா? இந்திய வானிலை ஆய்வுத்துறை வெளியிடும் வண்ண எச்சரிக்கைகள் குறித்து தவறான கூற்று எது? பாருங்க, அந்த வண்ண எச்சரிக்கைகள் தான் கொடுத்திருக்காங்க. வண்ண எச்சரிக்கைகள் குறித்து தவறானது. பச்சை எச்சரிக்கை என்பது மிதமான மழைக்கான எச்சரிக்கை குறிக்கிறது, அதற்கு எச்சரிக்கை தேவையில்லை. பச்சை எச்சரிக்கை இது கொடுத்திருக்காங்க. அப்ப டி மட்டும்தான் பாத்தீங்கன்னா தப்பு. ஓகேங்களா? தவறான கூற்று. மத்த மூணும் பார்க்கலாம். ஆரஞ்சு எச்சரிக்கை என்பது கடுமையான வானிலைக்கு தயாராக இருக்க வேண்டும் என்பதை குறிக்கிறது. மஞ்சள் எச்சரிக்கை என்பது எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதை குறிக்கிறது. சிவப்பு எச்சரிக்கை என்பது மிக ஆபத்தான வானிலைக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை குறிக்கிறது. ஓகேங்களா? நம்ம இங்கேயே பார்த்துட்டோம் பாருங்க. பச்சை வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மஞ்சள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மழை அதிகம், ஆரஞ்சு அதை விட அதிகம், சிவப்பு அதை விட அதிகம்.
கூற்று மற்றும் காரணம். இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருநூத்தி நாலு புள்ளி ஐந்து மில்லிமீட்டருக்கு மேல் மழைப்பொழிவு ஏற்பட்டால் இந்திய வானிலை ஆய்வுத்துறை சிவப்பு எச்சரிக்கையை வெளியிடும். காரணம், சிவப்பு எச்சரிக்கை என்பது மிக ஆபத்தான வானிலையை குறிக்கிறது, அதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ரெண்டுமே என்ன அது? கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏக்கான சரியான விளக்கம் தான். இந்திய வானிலை ஆய்வுத்துறையானது ஆலங்கட்டி மழை மற்றும் பனிப்பொழிவு போன்ற வானிலை நிகழ்வுகளுக்கும் எச்சரிக்கைகளை பயன்படுத்துகிறது. இந்திய வானிலை ஆய்வுத்துறை என்பது இந்திய அரசின் புவி அறிவியல் துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் ஒரு நிறுவனமாகும். ஐஎம்டி வெளியிடும் மழைப்பொழிவு எச்சரிக்கைகள் நாற்பத்தி எட்டு மணி நேர மழையளவை அடிப்படையாக கொண்டவை. ஒன்று மற்றும் இரண்டு சரி. ஓகேங்களா? அப்ப ஒண்ணு என்னது? ஆலங்கட்டி மழை நிகழ்வுகளுக்கு எச்சரிக்கை இந்திய வானிலை ஆய்வுத்துறை என்பது ரெண்டுமே சரிதான். இந்த மூணாவது மட்டும் வந்து சரியில்லை. ஓகேங்களா? இந்திய வானிலை ஆய்வுத்துறையின் வண்ண எச்சரிக்கைகள் கீழ்கண்ட எந்த வானிலை சூழ்நிலைக்கு பயன்படுத்தப்படுவதில்லை? வறண்ட நிலத்துக்கு இது பயன்படுத்துறது கிடையாது. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஜோகன்ஸ்பர்கில் நடைபெற்ற ஜி டுவெண்டி அமைப்பின் தலைவர்கள், அது கஜோன்ஸ்பர்க் இருக்க தப்பு ஸ்பெல்லிங் மிஸ்டேக். ஜோகன்ஸ்பர்கில் நடைபெற்ற ஜி டுவெண்டி அமைப்பின் தலைவர்கள் உச்சி மாநாட்டில் தலைவர்கள் உச்சி மாநாட்டில் இந்திய பிரதமர் அறிவித்த புதிய உலகளாவிய முன்னெடுப்புகளின் எண்ணிக்கை எத்தனை? ஆறு. ஜோகன்ஸ்பர்கில் நடைபெற்ற ஜி டுவெண்டி அமைப்பின் தலைவர்கள் உச்சி மாநாட்டில் இந்திய பிரதமர் அறிவித்த புதிய உலகளாவிய முன்னெடுப்புகளின் எண்ணிக்கை ஆறு. ஜி டுவெண்டி மாநாட்டில் இந்திய பிரதமர் அறிவித்த உலகளாவிய முன்னெ முன்னெடுப்புகள் கவனம் செலுத்தும் துறைகளில் கீழ்கண்டவற்றில் பொருந்தாதது? விண்வெளி ஆய்வு பொருந்தாதது. உலகளாவிய மேம்பாடு, வள பாதுகாப்பு, சுகாதார தயார் நிலை, இதுதான் அதுல அந்த உச்சி மாநாட்டில் பேசப்பட்டிருக்கு. கூற்று மற்றும் காரணம். கூற்று: உலகளாவிய பாரம்பரிய அறிவு களஞ்சியமானது பாரம்பரிய அறிவுக்கான பகிரப்பட்ட சர்வதேச தளமாக செயல்படும். காரணம், ஜோகன்ஸ்பர்கில் நடைபெற்ற ஜி டுவெண்டி மாநாட்டில் இந்திய பிரதமரால் அறிவிக்கப்பட்ட ஆறு உலகளாவிய முன்னெடுப்புகளில் இதுவும் ஒன்றாகும். கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. அந்த கூற்று வந்து காரணத்தை விளக்குது. இந்திய பிரதமர் உலகளாவிய முன்னெடுப்புகளை அறிவித்த ஜி டுவெண்டி அமைப்பின் தலைவர்கள் உச்சி மாநாடு எந்த நகரில் நடைபெற்றது? இந்திய பிரதமர் உலகளாவிய முன்னெடுப்புகளை அறிவித்த ஜி டுவெண்டி அமைப்பின் தலைவர்கள் மாநாடு ஜோகன்ஸ்பர்கில் நடைபெற்றது. முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுடன் சேர்ந்து மரண தண்டனை தீர்ப்பிற்கு உள்ளான முன்னாள் உள்துறை அமைச்சர் யார்? முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுடன் சேர்ந்து மரண தண்டனை தீர்ப்பிற்கு உள்ளான முன்னாள் உள்துறை அமைச்சர் அசது ஷமான் கான். அசது ஷமான் கான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற ஐபிஎஸ்ஏ தலைவர்கள் கூட்டத்தின் போது மூன்று நாடுகளும் முக்கியமாக எதை பற்றி விவாதித்தன? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற ஐபிஎஸ்ஏ தலைவர்கள் கூட்டத்தின் போது மூன்று நாடுகள் முக்கியமாக எதை பற்றி விவாதித்தன? பகிரப்பட்ட மேம்பாட்டு முன்னுரிமைகளை பத்தி. முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் பதவி காலத்தில் காணாமல் போனதில் அவரது பங்கு குறித்து ஆராய ஒரு புதிய விசாரணையை திட்டமிட்டுள்ள அமைப்பு எது?
முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் பதவிக்காலத்தில் காணாமல் போனதில் அவரது பங்கு குறித்து ஆராய ஒரு புதிய விசாரணையை திட்டமிட்டுள்ள அமைப்பு சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம். கூற்று மற்றும் காரணம். ஐபிஎஸ்ஏ கூட்டத்தில் பங்கேற்ற நாடுகள் உலகின் வளர்ந்து வரும் தென்னாடுகளாக பொதுவான மேம்பாட்டு முன்னுரிமைகள் குறித்து விவாதித்தன. ஐபிஎஸ்ஏ கூட்டமானது ஜி டுவெண்டி மாநாட்டின் ஒரு பகுதியாக நடைபெற்றது. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, ஆனால் அதுக்கு இது சரியான விளக்கம் கிடையாது. முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை நாடு கடத்த கோரி இந்தியாவுக்கு முறையான கடிதத்தை அனுப்பிய அமைப்பு எது? முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை நாடு கடத்த கோரி இந்தியாவுக்கு முறையான கடிதத்தை அனுப்பிய அமைப்பு வங்காளதேச இடைக்கால அரசாங்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேம்பாட்டிற்கான உலக நாடுகளின் உறுதிப்பாடுகள் குறியீட்டில் இந்தியா ஒட்டுமொத்தமாக பெற்றுள்ள இடம் எது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேம்பாட்டிற்கான உலக நாடுகளின் உறுதிப்பாடுகள் குறியீட்டில் இந்தியா ஒட்டுமொத்தமாக முப்பத்தி ஆறாவது இடத்தை பெற்றுள்ளது. மேம்பாட்டிற்கான உலக நாடுகளின் உறுதிப்பாடுகள் குறியீட்டை வெளியிட்ட லாப நோக்கற்ற சிந்தனை குழு எது? மேம்பாட்டிற்கான உலக நாடுகளின் உறுதிப்பாடுகள் குறியீட்டை வெளியிட்ட அந்த லாப நோக்கமில்லாத சிந்தனை குழு உலகளாவிய மேம்பாட்டு மையம். மேம்பாட்டிற்கான உலக நாடுகளின் உறுதிப்பாடுகள் குறியீடு குறித்து தவறான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். தவறான கூற்று பாத்தீங்கன்னா இந்தியாவின் வருமான வரி சான்று, அந்த சி மட்டும்தான் தப்பு, மத்ததெல்லாம் ரைட். அப்ப மத்ததெல்லாம் பார்த்துலாம். தனிநபர் உமிழ்வு குறைவாக இருப்பதால் சுற்றுச்சூழலில் இந்தியாவின் சிறந்த செயல்திறன் எட்டாவதாக பதிவாகியுள்ளது. முதலீடு, இடம்பெயர்வு மற்றும் பாதுகாப்பு ஆகிய பிரிவுகளில் இந்தியா குறைந்த தரைவரிசைகளில் தரவரிசைகளில் உள்ளது. வர்த்தகம் மற்றும் மேம்பாட்டு நிதி ஆகியவை இந்தியாவின் பலவீனமாக அந்த பலவீனமான பகுதிகளாகும். ஜஸ்ட் ஒரு தடவை வாசிச்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். பொறுத்துக. சுற்றுச்சூழல், சுற்றுச்சூழல்ல பாத்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து எட்டாவது இடம். வர்த்தகத்துல இந்தியா வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி எட்டாவது இடம். முதலீடுல முதலீடுல பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஓராவது இடம். முதலீடு முப்பத்தி ஓராவது இடம். வருமான வரி சான்று இருபத்தி ஒன்பதாவது இடம். சுற்றுச்சூழல்ல பாத்தீங்க அப்படின்னா எட்டாவது இடம். வர்த்தகத்துல பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி எட்டாவது இடம். முதலீடுல பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஓராவது இடம். வருமான வரி சரிங்க வருமான சரி செய்யப்பட்ட தரவரிசை பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பதாவது இடம். சார் சரியான வரிசை கொடுத்துருக்கோம். சுற்றுச்சூழல் எட்டாவது இடம், வர்த்தகம் முப்பத்தி எட்டு, முதலீடு முப்பத்தி ஒன்னு, வருமான சரி செய்யப்பட்ட தரவரிசை இருபத்தி ஒன்பது. கூற்று மற்றும் காரணம். கூற்று: மேம்பாட்டிற்கான உலக நாடுகளின் உறுதிப்பாடுகள் குறியீட்டில் இந்தியா ஒட்டுமொத்தமாக முப்பத்தி ஆறாவது இடத்தில் உள்ளது. காரணம், இந்தியாவின் வருமான சரி செய்யப்பட்ட தரவரிசை இருபத்தி ஒன்பதாவது இடத்தில் உள்ளது. இது அதன் பொருளாதார அளவுடன் ஒப்பிடும் போது சிறந்த செயல்திறனை குறிக்கிறது. கூற்று காரணம் ரெண்டும் சரி, ஆனா காரணம் சரியா விளக்கல. சரியானதை சரியானவற்றை கண்டறிக.
சங்காய் திருவிழா என்பது மணிப்பூரின் மாநில விலங்கான சங்காய் மானின் பெயரை கொண்டு அழைக்கப்படுகிறது. அது ஒன்னு ரெண்டு மூணுன்னு வரணும், நம்பர் போடாம விட்டுட்டேன். சங்காய் திருவிழா என்பது மணிப்பூரின் மாநில விலங்கான சங்காய் மானின் பெயரை கொண்டு அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? அனைத்துமே சரிதான், அதனால அப்படியே பார்த்துக்கலாம். இந்த மான்கள் லோக்டாக் ஏரியின் மிதக்கும் புமடிஸில் அமைந்துள்ள கெய்புல் லாம்ஜாவோ தேசிய பூங்காவில் மட்டுமே காணப்படுகின்றன. இந்த மான்கள் லோக்டாக் ஏரியின் மிதக்கும் புமடிஸ் அமைந்துள்ள கெய்புல் லாஜ் சரிங்க லாம்ஜாவோ தேசிய பூங்காவில் மட்டுமே காணப்படுகின்றன. இந்த விழாவின் முக்கிய நோக்கம் மாநிலத்தின் கலை மற்றும் கலாச்சார ஊடுருவலை வலியுறுத்துவதாகும். அனைத்தும் சரி. அடுத்து பொறுத்துக. சங்காய் திருவிழா. சங்காய் திருவிழா பாத்தீங்க அப்படின்னா மாநிலத்தின் கலாச்சார அடையாளம். கெய்புல் லாம்ஜாவோ, கெய்புல் லாம்ஜாவோ மிதக்கும் ஃபுமடிஷில், ஃபுமடிஷ் அப்படிதான் அது. ஓகேங்களா? மிதக்கும் ஃபுமடிஷ். அடுத்து கெய்புல் லாம்ஜாவோ. ஓகே. அடுத்து ராஸ் லீலா. ராஸ் லீலா பாத்தீங்கன்னா மணிப்பூரின் பாரம்பரிய நடன வடிவம். ராஸ் லீலா மணிப்பூரின் பாரம்பரிய நடன வடிவம். பொருத்துகளை கேட்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சங்காய் மான் பாத்தீங்க அப்படின்னா சங்காய் மான் பாத்தீங்க அப்படின்னா மூணு மணிப்பூரின் மாநில விலங்கு. சங்காய் மான் மணிப்பூரின் மாநில விலங்கு. சங்காய் திருவிழா பாத்தீங்கன்னா மாநிலத்தின் கலாச்சார அடையாளம். கெய்புல் லாம்ஜாவோ மிதக்கும் ஃபுமடிஸ். ராஸ் லீலா மணிப்பூரின் பாரம்பரிய நடன வடிவம். சாங்காய் மான் சங்காய் மான் பாத்தீங்க அப்படின்னா மணிப்பூரின் மாநில விலங்கு. ஓகேங்களா? அடுத்து சங்காய் மானர்கள் மான்கள் தொடர்பான பின்வரும் கூற்றுகளில் தவறானது எது? தவறானது பாத்தீங்கன்னா அந்த இயர் கொடுத்திருக்குது, அதாவது டி மட்டும் தான் தப்பு, மத்த மூணு ரைட்டு. சங்காய் மான் ஐயூசிஎன் அமைப்பினால் மிகவும் அருகி வரும் இனமாக பட்டியலிடப்பட்டுள்ளது. எந்த அமைப்பினாலும் கேட்கலாம், ஐயூசிஎன். இந்த மான் மணிப்பூரின் மாநில விலங்கு. அப்ப மணிப்பூரின் மாநில விலங்கு எதுன்னு கேட்கலாம். மணிப்பூரின் மாநில விலங்கு சங்காய் மான். இந்த திருவிழா சங்காய் மான்களின் பாதுகாப்பின் தேவைகள் குறித்த கவனத்தை ஈர்க்கிறது. சங்காய் திருவிழாவின் முக்கிய ஈர்ப்பாக கருதப்படும் ராஸ் லீலா நடனம் எந்த மாநிலத்தின் பாரம்பரிய நடன வடிவம்? மணிப்பூருடைய மாநில வடிவம். கூற்று மற்றும் காரணம்: சங்காய் திருவிழா கெய்புல் லாம்ஜாவோ தேசிய பூங்காவில் நடத்தப்படுகிறது. இது மாநிலத்தின் கலாச்சார அடையாளத்தை குறிக்கிறது மற்றும் அருகி வரும் சங்காய் மான்களின் பாதுகாப்பு தேவைகள் குறித்து கவனத்தை ஈர்க்கிறது. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, ஆனால் அதுக்கான விளக்கம் கிடையாது. உத்தரப்பிரதேசத்தில் புதிதாக புவிசார் குறியீடு பெற்ற இரண்டு தயாரிப்புகள் மதுரா ஜரி போஷாக் மற்றும் மீரட் பில். மதுரா ஜரி போஷாக் மற்றும் மீரட் பில். உத்தரப்பிரதேசத்தில் புதிதாக புவிசார் குறியீடு பெற்ற இரண்டு தயாரிப்புகள் மதுரா ஜரி போஷாக் மற்றும் மீரட் பில். ஓகேங்களா?
புதிதாக இரண்டு தயாரிப்புகள் புவிசார் குறியீடு பெற்றதன் மூலம் இந்தியாவில் அதிக எண்ணிக்கையிலான ஜிஐ தயாரிப்புகளை கொண்ட மாநிலமாக உத்தரப்பிரதேசம் எத்தனை தயாரிப்புகளுடன் உள்ளது? எழுபத்தி ஒன்பது. புதிதாக இரண்டு தயாரிப்புகள் புவிசார் குறியீடு பெற்றதன் மூலம் இந்தியாவில் அதிக எண்ணிக்கையிலான புவிசார் தயாரிப்புகளை கொண்ட மாநிலமா உத்தரப்பிரதேசம் தான் விளங்குது. எழுபத்தி ஒன்பது பொருட்களுக்கு புவிசார் குறியீடு அது வாங்கியிருக்கு. கூற்று மற்றும் காரணம். இது உத்தரப்பிரதேசம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. கூற்று மற்றும் காரணம். மதுரா ஜரி போஷாக் என்பது கிருஷ்ணருடன் தொடர்புடைய ஒரு பாரம்பரிய ஜரிகை வேலைப்பாடுகள் கொண்ட ஒரு உடை. அந்த மதுரா ஜரி அப்படிங்கிறது புவிசார் குறியீடு பெற்றிருக்கு. அது என்ன பொருள்னு பாத்தீங்கன்னா பாரம்பரிய ஜரிகை வேலைப்பாடுகள் கொண்ட ஒரு உடை. மீரட் பில் என்பது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய சுதந்திர போராட்டத்தின் போது பயன்படுத்தப்பட்ட ஓர் இசைக்கருவி. எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல மீரட் பில் அப்படிங்கிறது ஒரு இசைக்கருவி, சுதந்திர போராட்டத்துக்காக பயன்படுத்தியிருக்காங்க. ரெண்டுமே சரி, ஆனா அந்த கூற்று அந்த காரணத்தை விளக்கல. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள எந்த பகுதியில் முதன்மையாக கைவினை பொருட்களில் அதிகபட்சமாக புவிசார் குறியீடு பெற்ற தயாரிப்புகள் உள்ளன? நமக்கு உத்தரப்பிரதேசம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அது எந்த இடத்துலன்னு பாத்தீங்கன்னா காசில தான் எழுபத்தி ஒன்பது பொருட்களுக்கு புவிசார் குறியீடு கிடைச்சிருக்கு. உத்தரப்பிரதேசம் காசி. ஒன்பதாவது சீக்கிய குருவான குருதேக் பகதூர் எந்த மன்னரின் உத்தரவின் பேரில் டெல்லியில் தூக்கிலிடப்பட்டார்? அவுரங்கசீப். ஒன்பதாவது சீக்கிய குருவான குருதேக் பகதூர் எந்த மன்னரின் உத்தரவின் பேர்ல டெல்லியில தூக்கிலிடப்பட்டார்னா அவுரங்கசீப். கூற்று மற்றும் காரணம். குருதேக் பகதூருக்கு ஹிந்த் டி சடார் இந்தியாவின் கேடயம் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. குருதேக் பகதூருக்கு ஹிந்த் டி சடார், அதாவது இந்தியாவின் கேடயம், இந்தியாவின் கேடயம் என்ற பட்டம் பெற்றவர் யாருன்னு கேட்கலாம். குருதேக் பகதூர். காரணம், அவர் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு காஷ்மீர் பண்டிதர்களின் சமய உரிமைகளை பாதுகாத்ததற்காக தியாகம் செய்தார். சமய உரிமைகளை பாதுகாப்பதற்காக தியாகம் செய்தார். கூற்று மற்றும் காரணமும் சரி, அதுக்கான காரணத்தை சரியா விளக்குது. இரண்டு கூற்றும் சரி. சரியானதை சரியானவற்றை கண்டறிக. குருதேக் பகதூர் சீக்கிய மதத்தின் ஒன்பதாவது சி குரு ஆவார். அவர் இயற்றிய நூற்றி பதினைந்து பாடல்கள் குரு கிரந்த் சாஹிப்பில் இடம்பெற்றுள்ளன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அவரது முன்னூத்தி ஐம்பதாவது பிறந்த தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இதுல ஒன்னு ரெண்டு மட்டும்தான் சரி. ஓகேங்களா? ஒன்னு என்ன, குருதேக் பகதூர் சீக்கிய மதத்தின் ஒன்பதாவது குரு ஆவார். அவர் இயற்றிய நூத்தி பதினைந்து பாடல்கள் குரு கிரந்த் சாஹிப்பில் இடம்பெற்றுள்ளன. அது ரெண்டு மட்டும் தான் சரி. நான் ஒன்னு ரெண்டு மூணு டைப் பண்ணும்போது போட மறந்துட்டேன். ஓகேங்களா? அது ஒன்னு ரெண்டு மூணு கடைசி இது தப்பு. குருதேக் பகதூரின் மறைவுக்கு பிறகு பத்தாவது சீக்கிய குருவாக பொறுப்பேற்றவர் யார்? குரு கோபிந்த் சிங். ஒன்பதாவது குரு, இவர் பேர் வந்து குரு தேக் பகதூர், ஒன்பதாவது சீக்கிய குரு. பத்தாவது சீக்கிய குரு பாத்தீங்கன்னா குரு கோபிந்த் சிங். குரு தேக் பகதூர் தூக்கிலிடப்படுவதற்கு வழிவகுத்த வரலாற்று நிகழ்வு காஷ்மீர் பண்டிதர்களின் மத உரிமைகளை பாதுகாத்தது. காஷ்மீர் பண்டிதர்களின் மத உரிமைகளை பாதுகாத்தது. லச்சித் போர்புகன் பிறந்த நாளை குறிக்கும் வகையில் அனுசரிக்கப்படும் நாள் எந்த போர் வெற்றியின் நினைவாக முக்கியமாக கொண்டாடப்படுகிறது? சரைகாட் போர். லச்சித் போர்புகன் பிறந்த நாளை குறிக்கும் வகையில் அனுசரிக்கப்படும் நாள் எந்த போர் வெற்றியின் நினைவாக முக்கியமாக கொண்டாடப்படுகிறது? சரைகாட் போர். கூற்று மற்றும் காரணம்.
அகோம் பேரரசின் தளபதியாக இருந்த லச்சித் போர்புகன் சரைகாட் போரில் ராம்சிங் தலைமையிலான முகலாய படையை தோற்கடித்தார். காரணம், இந்த போர் பிரம்மபுத்திரா நதிக்கரையில் நடைபெற்றது. சரியா கூற்று மற்றும் காரணம் ரெண்டுமே சரி. காரணம் கூற்று விளக்குது. சரியானதை சரியானவற்றை கண்டறிக. லச்சித் போர்புகன் அகோம் பேரரசின் தளபதியாக இருந்தார். தேசிய பாதுகாப்பு பயிற்சி நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் சிறந்த தேர்ச்சி பெற்ற படைப்பிரிவிற்கு லச்சித் போர்புகன் தங்கப்பதக்கம் வழங்கி வருகிறது. லச்சித் போர்புகன் முக்கியமாக காஷ்மீர் பகுதியில் அவரது வீரத்திற்காக கௌரவ கௌரவிக்கப்படுகிறார். ஒன்று மற்றும் இரண்டு சரி. அப்போ இது லச்சித் போர்புகன் அகோம் பேரரசின் தளபதியாக இருந்தார், அது ஒண்ணு சரி. தேசிய பாதுகாப்பு பயிற்சி நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் சிறந்த தேர்ச்சி பெற்ற படைப்பிரிவிற்கு லச்சித் போர்புகன் தங்க பதக்கம் வழங்கி வருகிறது. ஆஹ் லாஸ்ட் இது கிடையாது, தப்பு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ரெண்டு மட்டும்தான் சரி. லச்சித் போர்புகன் தங்க பதக்கத்தை வழங்கும் தேசிய பாதுகாப்பு பயிற்சி நிறுவனம் எந்த ஆண்டு முதல் சிறந்த தேர்ச்சி பெற்ற படைப்பிரிவுக்கு இந்த விருதை வழங்குகிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து. லச்சித் போர்புகன் யாருடைய தலைமையில் இருந்த முகலாய படையை தோற்கடித்தார்? ராம்சிங் தலைமையிலான முகலாய படையை தோற்கடிச்சாரு. பாலின அடிப்படையிலான வன்முறைக்கு எதிரான உலகளாவிய பதினாறு நாட்கள் செயல்பாடு எந்த தேதிகளுக்கு இடையில் அனுசரிக்கப்படுகிறது? நவம்பர் இருபத்தி ஐந்து முதல் டிசம்பர் பத்து வரை. பாலின அடிப்படையிலான வன்முறைக்கு எதிரான உலகளாவிய பதினாறு நாட்கள் செயல்பாடு நவம்பர் இருபத்தஞ்சுல இருந்து டிசம்பர் பத்து வரைக்கும் அனுசரிக்கப்படுது. பாலின அடிப்படையிலான வன்முறைக்கு எதிரான சர்வதேச தினமாக ஐக்கிய நாடுகள் சபை நிறுவியதற்கு காரணமாக இருந்த முக்கிய சம்பவம் எது? பாலின அடிப்படையிலான வன்முறைக்கு எதிரான சர்வதேச தினமாக ஐக்கிய நாடுகள் சபை நிறுவியதற்கு காரணமாக இருந்த முக்கிய சம்பவம் மிராபல் சகோதரிகள் படுகொலை. மிராபல் சகோதரிகள் படுகொலை. எப்பவுமே எல்லா ஆப்ஷனும் படிக்காதீங்க, நான் சொல்ற ஆன்சரை மட்டும் நீங்க மனசுல வாங்கிக்கோங்க. எல்லா ஆப்ஷனும் திரும்ப திரும்ப படிக்கும்போது எல்லாமே படிச்ச மாதிரி ஃபீல் ஆயிடும். மிராபல் சகோதரிகள் படுகொலை தான். கூற்று மற்றும் காரணம். கூற்று: மிராபல் சகோதரிகள் டொமினிகன் குடியரசின் சர்வாதிகாரி ரஃபேல் ட்ருஜில்லோவின் கீழ் அநீதிக்கு எதிரான போராட்டத்திற்காக படுகொலை செய்யப்பட்டன. அவர்களின் படுகொலையை தொடர்ந்து ஐநா சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டில் நவம்பர் இருபத்தி ஐந்தை பாலின அடிப்படையிலான வன்முறைக்கு எதிரான சர்வதேச தினமாக நிறுவியது. ரெண்டும் சரி, ஆனா இதுக்கான சரியான விளக்கம் கிடையாது. சரியானவற்றை கண்டறிக. ஐக்கிய நாடுகள் சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டில் பாலின அடிப்படையிலான வன்முறையை வரையறுத்தது. மிராபல் சகோதரிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி படுகொலை செய்யப்பட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆண்டிற்கான இந்த கோட்பாட்டின் உலகளாவிய கருத்துரு அனைத்து பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிரான டிஜிட்டல் வன்முறையை முடிவுக்கு கொண்டு வர ஐக்கிய நாடுகள் ஐக்கியப்படுங்கள் என்பதாகும். அதாவது அனைத்துமே இது சரி. நல்லா பாருங்க. ஐக்கிய நாடுகள் சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டில் பாலின அடிப்படையிலான வன்முறையை வரையறுத்தது. மிராபல் சகோதரிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத் அறுபதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி படுகொலை செய்யப்பட்டனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இந்த கோட்பாட்டின் உலகளாவிய கருத்துரு அனைத்து பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிரான டிஜிட்டல் வன்முறையை முடிவுக்கு கொண்டு வர ஐக்கியப்படுங்கள் என்பது ஆகும். ஓகேங்களா? ஐம்பத்தி நாலு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பாலின அடிப்படையிலான வன்முறைக்கு எதிரான சர்வதேச தினத்தின் உலகளாவிய கருத்துரு அனைத்து பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிரான டிஜிட்டல் வன்முறையை முடிவுக்கு கொண்டு வர ஐக்கியப்படுங்கள். இதுதான் இதனுடைய முக்கியமான கருத்துரு. ஓகேங்களா? இதோட இதுல ஐம்பத்தி நாலு வினாவிடைகள் வந்து கொடுத்திருக்கிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதே போல நாளைக்கு அடுத்த நாள் நியூஸ் பார்க்கலாம். Thank you.